சங்கையான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆண்கள்ல சிறந்தவங்க யாரு தெரியுமா? எந்த பெண் எந்த மனைவி தண்ட கணவனை பார்த்து நல்லவன் என்று சொல்லுவானோ அவன் தான் நல்லவன் என்று சொல்லி. இந்த ஹதீஸை சொன்னதுமே மதீனத்து பெண்கள்ல கொஞ்சம் பேர் ஓடி போனாங்க நபிட்ட. பேச்சு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஐயும் நிசாஇ கைருன், ஆண்கள்ல சிறந்தவர்கள் நாங்க நல்லவங்க என்று சொல்லுவதாக இருந்தால் பெண்கள்ல சிறந்தவங்க யாரு? எப்படி கேள்வி? பெண்கள்ல சிறந்த பெண்கள் யாரு? எப்படி போட்டி? ஆண்கள்ல சிறந்தவங்க நாங்க செல்லோனம் என்னத்தன் நல்ல ஆண்கள் என்று சொல்லி, பெண்கள்ல நல்லவங்க யாரு? என்ன சொல்றது சொல்லுவோம்? பத்து ஹஜ்ஜி முடிச்ச பெண்ணா, வாழ்க்கை பூராக நோ முடிச்ச பெண்ணா? சுபஹானல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபிக்கு நம்முடைய தாயும் தந்தையும் அர்ப்பணமாகட்டும். எங்களுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் சொல்லிட்டு தான் வைத்தாங்க. ஒரு பெண்ணுக்கு எதையுமே சொல்லல. பெண்ணுக்கு சொன்னாங்க நாலு விஷயம் தான். எனக்கு நாளை ஞாபகம் தான் நாளை சொல்றேன். முதலாவது சொன்னாங்க, ஹைருன் நிசாஇ, பெண்கள்ல மிகச்சிறந்த பெண் யாரு தெரியுமா? தண்ட கணவன் அவளை பார்த்தா அவனுக்கு சரியான சந்தோஷம் வருது, ஸ்மார்ட்டா உடுத்திருக்கிறான். எப்படி எப்படி பெண்களே, தாய்மார்களே, நீங்க அழகா உடுத்திருக்கிறதும் இபாதத், நீங்க அழகா உடுத்திருக்கிறதும் இபாதத். ஹைருன் நிசாஇ, பெண்கள்ல மிகச்சிறந்த பெண்கள் யார் தெரியுமா? இதா நவரத், அவளை அவளை அவருடைய கணவன் பார்ப்பான் என்றிருந்தா சர்ரத்துஹு, கணவனுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவான். எப்பயும் அழகா இருக்கிறார். ஏன் காரணம் தெரியுமா? மனைவி அழகா இருப்பார் என்றிருந்தால் ஆண்களுடைய கண் தாவம் செய்ய மாட்டாது. ஏன்? ரோட்ல போத்தி அங்கேயும் இங்கேயும் பார்க்க தேவையில்லை, என் வீட்டுக்குள்ள பார்க்கறதுக்கு ஈக்குது வாப்பனுக்கு. நாங்க ஒரு நாளும் இது இது இஸ்லாம. நான் வந்து உங்களுக்கு எதுவுமே பேசல, தவறா பேசல, நான் மார்க்கத்தை பேசுறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி பேசுறேன். இன்னைக்கு மனிதன் கண்ணையும் பாவம் செய்து சொல்லுங்க பாப்போம். மனிதன் கண்ணையும் பாவம் செய்து நாங்க அழகு பார்க்கிற ரோட்டுல வீட்டுல வாக்கேலாது. வீட்டுல எப்ப பார்த்தாலும் இல்ல. ஒரு பெண்ணுக்கு இஸ்லாம் சொல்லி கொடுத்திக்குது, உன்னை கணவன் உடுப்பு மாத்த முந்தி நீ உடுப்பு மாத்திக்கோ, உன்னை கணவன் உடுப்பு மாத்த முந்தி நீ உடுப்பு மாத்திக்கோ, நீ எப்பயும் அழகாயிரு. உன்னை கணவனுக்கு முன்னால் ஒரு அந்நிய பெண் வந்தாலும் சொல்லுவா, நான் இதை பார்த்து ரசிக்க தேவையில்லை, எனக்கு ரசிக்கிறதுக்கு அல்லாஹ் ஹலாலா உன்னை தந்திருக்கிறான். இது இஸ்லாம். இது இது இஸ்லாம். ஒரு பெண்ணுடைய இபாதத் இதுதான். ஒரு பெண்ணுடைய இபாதத் இது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆண்கள் பூசக்கூடிய அத்தருக்கு மனம் இருக்கும், பெண்கள் பூசக்கூடிய அத்தருக்கு என்ன இல்ல, மனம் இருக்கக்கூடாது. பெண்களுடைய அத்தர்ல மனம் இல்லை. ஆண்களுடைய அத்தர்ல அடையாளம் இருக்கக்கூடாது, பெண்களுடைய அத்தர்ல என்ன இருக்கும்? அடையாளம் இருக்கும். அதாவது மேக்கப். மேக்கப் ஆண்களுக்கு மேக்கப் பண்ண ஆட்கள் அத்தர் பூசேரும். என்ன செய்யலாம்? பெண்களை பொறுத்தவரையில வாசனை பூசேராது, அழகு பண்ணிக்கொள்ளலாம். மலை தோண்டி போடுறது யாருக்கு காட்டுறதுக்கு இல்ல, கணவனுக்கு அழகு காட்டுறது எப்பயுமே. ஃபோர் ஒன் சிக்ஸ் ஃப்ரீ ஆயிக்குது பாப்பா, ஃபோர் ஒன் சிக்ஸ் ஃப்ரீ ஆயிக்குது. இது ஹதீஸ், இது இது ஹதீஸ். ஒரு பெண் வீட்டை விட்டும் கணவனுடைய அனுமதி இல்லாம வெளியே போகக்கூடாது, போகக்கூடாது. ஹதீஸ்ல வந்து இது போன நேரத்துல மௌத்து வந்தா அவருடைய ஈமான்ல சந்தேகம் என்று சொல்லி அனுமதி வாங்கி கொண்டு போகட்டும். வீட்டை விட்டு வெளியே போறது அனுமதி வெளியே போகணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பெண்களை பார்த்து அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக. பெண்களை பார்த்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலிய்யத்தில் ஊலா. ஜாஹிலியா காலத்து பெண்கள் வெளியில திரிஞ்சது போல நீங்க வெளியே திரியவானோம். நீங்க அடக்கமாக ஒடுக்கமாக வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். நீங்க வெளியே போறதினால கரப்ஷன்ஸ் தான் கூட. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ பள்ளியில போய்த்து தொழுகிறது சுன்னத்தாக இருக்கேலும் உனக்கு நல்லதாக இருக்கேலும், ஆனால் அதனால் வரக்கூடிய விளைவுகள் அதை விட பெருசு. என்ன அதை விட பெருசு? அதனால என்ன அர்த்தம்? பெண்கள் சொல்லுவாங்க, ஆண்கள் இல்ல நீங்க வெளியே போய் சொல்லுங்க. எந்த ஒரு பெண்ணும் தயவு செஞ்சு ஒரு மஹரம் இல்லாத ஒரு ஆண் வந்தா அந்த வீட்டுக்குள்ள அக்கமடேட் பண்ண வானம். நானா வீட்டுக்கு தம்பி வந்திருக்கிறாரு, தம்பி மைனிக்கு மஹரம் இல்ல, சரி, நானோட பிள்ளைகளுக்கு மஹரம். யாருக்கு மஹரம்? பிள்ளைகளுக்கு மஹரம். கதவை திறந்து உட்கார வைங்க. மைனி welcome பண்ண வர தேவையில்லை, நானோட பிள்ளைகள் வரட்டும். எங்க வரட்டும்? சாட்சி பெரிய போட பேசுறதுக்கு. இதை பழகிக்கோங்க வாழ்க்கையில. மூணாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சாலிஹான பெண், நல்ல பெண் யாரு தெரியுமா? கணவன் இருக்கும் பொழுது, சுப்ஹானல்லாஹ், பெண்களே தாய்மார்களே, உங்களை பார்த்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நல்ல பெண்கள் யாருண்டா கணவன் வீட்டுல இருக்கும் பொழுது சுன்னத்தான நோம்பு தொழுவதாக பிடிப்பதாக இருந்தாலும் சுன்னத்தான தொழுகை தொழுவதாக இருந்தாலும் கணவனுடைய அனுமதி இல்லாம நோம்பு பிடிக்க மாட்டாங்க, தொழ மாட்டாங்க. ஏந்த முஹாவை விடவும் என் கணவனுக்கு கணவனுக்கு சங்க செய்யறது எனக்கு அல்லாஹ்விடத்துல கூடி தரக்கூடியது. எதை விடும்? ஏந்த தராவீஹ் தொழுகையை விடவும் என் கணவனுக்கு சேவை செய்யறது எனக்கு நல்லம்.
இதுதான் இம்பார்ட்டன்ஸ். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரும் யாருக்கும் சஜதா செய்ய இயலாது, சஜதா யாருக்கும் யாரும் செய்யலாம் என்றிருந்தா அன்பான தாய்மார்களே சகோதரர்களே சொன்னாங்க, கணவனுக்கு சஜதா செய்யும்படியாக சொல்லி இருப்பேன் என்று சொல்லி. நான் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு பேர் இருப்பாங்க பள்ளியில நிக்காஹுக்கு, வலிமா பதினையாயிரம் பேருடைய சாப்பாடு இந்தியாவுல பெரிய ஹால் அடிச்சு அவங்க நிக்காஹ் பேன் செஞ்சுக்குள்ள நிக்காஹ் முடிச்சுட்டு பேன்ல முடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறேன். ஒரு ஹிந்து சகோதரர் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கும், நாற்பதுக்கு முப்பத்தஞ்சு இடையில இருக்கும், வந்து சொன்னாரு, நீங்க என்னெல்லாம் சொன்னீங்களோ பயான்ல உங்களோட பேச்சில அதெல்லாம் என் மனைவி எனக்கு தாரான்னு சொன்னாரு. ஒரு ஹிந்து சொன்னார். நான் எப்படி சொல்லி அவர் சொன்னா, காலையில நான் ஒரு இன்சூரன்ஸ் கார்பரேஷன் வேலை செய்யறவரு, நான் எட்டரை மணிக்கு வேலைக்கு போகணும், நான் எழும்புறது ஏழு மணிக்கு தான் எழும்புவேன், என் மனைவி ஆறரை மணிக்கு எழும்பிடுவா. அவ என்ன, அவர் இப்படிப்பட்ட வார்த்தை, குந்தல் கட்டி கொண்டு, தெரியுமா உங்களுக்கு குந்தல்ண்டா, முடிய நல்லா இறுக்கி கட்டி அதுக்கு மேல என்ன செய்வாங்க, மல்லிகைப்பூ போட்டு கொண்டு வந்துதான் என்ன எழுப்பாட்டுவாங்க சொன்னேன். எப்ப இது உங்களுக்கு தெரியுமா? அந்த ஹிந்துக்களுடைய தமிழோடு தமிழுடைய தமிழோடு தமிழ் வீட்டுல வந்துட்டு காலையில புள்ள ஸ்கூலுக்கு போக முந்தி என்ன போடுவாங்க, அதுக்கு என்ன சொல்றது சுயமனா, கோலம் போடுவாங்க. What's the meaning of that? இதை படிக்க பாப்ப பாடத்தை பெண்கள், அன்பான தாய்மார்களே படிங்க இந்த பாடத்தை. தெரியுமா அந்த கோலம் போடுனா அழகாக போடுவாங்க. பொன் பார்க்கக்குள்ளே கோலம் போட தெரியுமா கேட்பாங்க. ஊட்டு முன்னுக்கு போய் என்ன செய்யணும்? அர்த்தம் என்ன தெரியுமா? ஏழு மணிக்கு போட்ட அர்த்தம் என்ன தெரியுமா? நாங்க இப்ப விருந்தாளிகளை welcome பண்ண தயார், காப்பட் விரிச்சிருக்கிறோம், வாங்க, we are ready. வீட்டுல பெட்டெல்லாம் கட்டிலெல்லாம் கட்டிலெல்லாம் ஆயத்தம், பெட்ஷீட் படுத்த பெட்ஷீட்லாம் மடிச்சாச்சு, ஊடிப்ப ஃப்ரெஷ் ஆகியாச்சு, வாங்க. இப்ப ஒரு முஸ்லிமோடு ஒரு முஸ்லிமோடு படிங்க பெண்கள் பாடம். நாங்க எப்ப கிளீனா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். எங்கட ஊடு சுத்தமா இருக்கணும். யார் சரி வாரண்டா மட்டும் உம்மா எப்படி யார் சரி வாரம் அதுக்கு ஷோ வந்து காட்டுறதுக்கு, அந்த ஷோவை காட்டுங்க வீட்டுல மாப்பிள்ளைக்கு. இது இஸ்லாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தலையங்கத்தில் பேசக்கூடிய இந்த தலையங்கத்தை விளங்கக்கூடிய நசீபாக்குவானா. எங்கட பெண்கள் அப்படிப்பட்ட பெண்களாக்கி வைப்பானா.